ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் வைஷ்ணவம். ஆச்சாரியன் என்ற சப்தத்துக்கு குரு என்றும் போதிப்பவர், அறிவிப்பவர், தெரிவிப்பவர், ஞானத்தை நமக்கு நல்குபவர், காட்டுபவர் அப்படின்னு ஒரே அர்த்தங்கள் கொண்டதான சப்தத்தை நாம் பார்க்கலாம். இப்ப ஆச்சாரியன் அப்படின்னு சொன்னால் குருன்னு சொல்றோம், தெரியாததையெல்லாம் தெரிவிப்பவர் அப்படின்னு எல்லாம் பல அர்த்தங்கள் கொண்டதான ஒரே சப்தமாக நாம் பார்க்கிறோம். இதிலே குரு என்கின்ற சப்தம் எதை குறிக்கின்றது, யாரை குறிக்கின்றது என்பதை சரம குரு நிர்ணயம் என்கின்ற கிரந்தத்திலே சுவாமி எறும்பியப்பா மிக அழகாக நமக்கு காட்டிக் கொடுக்கிறார். குரு அப்படின்னா இரண்டு அர்த்த அக்ஷரங்களை கொண்டதான சப்தம் குரு. இதுல கு அப்படிங்கிறது அந்தகாரத்தை குறிக்கின்றது, அதாவது இருளை குறிக்கின்றது. ரூங்கிறது அந்த இருளை அழிப்பது அப்படின்னு. அப்ப குரு அப்படிங்கிறது, குருங்கிற சப்தத்துக்கு அர்த்தம் என்ன? இருளை அழிப்பவரே ஆச்சாரியன் அப்படின்னு காட்டுறார். குஷசப்தகா அந்தகார சியாத்து. அப்ப கூங்கிற சப்தம் எதை காட்டுறது? அந்தகாரத்தையும், ரூ சப்தஸ் தன் நிரோதகா அதை அழிப்பதையும், அந்தகார நிரோதித்வாத்து குருரித்தி விதீயதே அந்த அந்தகாரத்தை போக்குபவன் தான் ஆச்சாரியன் என்று சொல்லப்படுபவனாக இருக்கின்றான், குரு என்று சொல்லப்படுபவன் அப்படின்னு காட்டார். இப்ப அந்தகாரம்னா இருள்னு பார்த்தோம். இருள்னு சொல்றது நம்முடைய சம்சாரத்திலே எதை குறிக்கின்றது? எது இருள் அப்படின்னு சொல்லப்படுகின்றது அப்படின்னா கிருத்திய அக்கிருத்தியம், செய்யக்கூடியது, இது செய்யத்தகாதது, உத்தேசியம், இது நமக்கு உத்தேசியம் அல்ல, இது ஏற்புடையது, இது ஏற்புடையது அல்ல, உபாதேயங்கள், இது அனுபாதேயங்கள், ஏற்றுக்கொள்ளக்கூடியது, ஏற்றுக்கொள்ளாதது, இது பிராப்தங்கள், இது அப்பிராப்தங்கள், இது நமக்கு பிராபியமானது, இது அப்பிராப்தமானது, இதை கடைபிடிக்க வேண்டும், இதை கடைபிடிக்கலாகாது அப்படிங்கிற விவேகங்களை எல்லாம் பண்ணி நல்ல அறிவு, இதை பகுத்தறியும்படிக்கான அறிவு வேண்டுமே. கிருத்தியம் அக்கிருத்தியம்னா இது செய்யக்கூடிய செயல், இது செய்யத்தகாததான செயல் அப்படிங்கிறத வேறுபடுத்தி பார்ப்பதற்கு நமக்கு விவேகம் வேண்டும். அப்படி அந்த விவேகத்தை நமக்கு கொடுப்பவர், அந்த அஜ்ஞானத்தை போக்கி அந்த விவேகத்தை கொடுப்பவர். அப்ப என்ன அந்த அந்த இருளை போக்கும்படிக்கு நமக்கு என்ன விவேகத்தை இங்கே கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னா, ஆத்மஸ்வரூபத்தை காட்டி சித்து அச்சித்து ஈஸ்வர தத்துவங்கள் அப்படிங்கறத நாம் உணரும்படிக்கும் பண்ணி, எப்படி பிரமாண முகத்தாலே நமக்கு காட்டுகின்றார். உள்ளபடி பிரமாண முகத்தாலே மந்திர ரத்னானுசந்தானம்னு சொல்லும்படிக்கு ரகசிய திரயங்கள் மூலமாக, பிரமாணங்கள் மூலமாக திருமந்திரம், துவயம், சரமஸ்லோகம் என்கின்ற பிரமாண முகத்தாலே உள்ளதை உள்ளபடிக்கு உணர்த்தி நமக்கு அந்த இருளை கழிக்கின்றார். அப்படிப்பட்டவரைத்தான் ஆச்சாரியன், அஜ்ஞானத்தை நிவர்த்திப்பிக்கும் அவனே ஆச்சாரியன் என்ற குஷ சப்தம் காட்டுகின்றது, குரு சப்தம் காட்டுகின்றது. கு அப்படிங்கிறது இருள், ரூங்கிறது இருளை அழிப்பது. அப்ப அந்த இருளை அழிப்பவரான எவரோ அவரே குரு என்று சொல்லப்படக்கூடியவனான ஆச்சாரியன். அப்ப இருள்னு சொல்லும் பொழுது நம்முடைய ஆத்மஸ்வரூபத்தை காட்டி சித்து அச்சித்து ஈஸ்வரன்கிற தத்துவத்தை நாம் உணரும்படிக்கு பண்ணி, பிரமாண முகத்தாலே உணரும்படிக்கு பண்ணி அந்த இருளை கழிப்பவனான எவரோ அவரே ஆச்சாரியன் அப்படிங்கிறார். அதுக்கு மேலே ஒரு ஸ்லோகத்திலே அஜ்ஞான திமிரானந்தஸ்ய ஞானாஞ்சன சலாக்கயா சக்ஷுரூன் மீலிதம் ஏன தஸ்மை சத்குரவே நமஹா. அஜ்ஞான திமிராந்தஸ்யஹா அப்படின்னு காட்டுறார். அஜ்ஞானம் அப்படிங்கிற இந்த இருள் இருக்கே, இந்த இருளை போக்கி ஞானம் என்னும் கண்ணை, ஞானம் என்னும் கண்ணை எப்படி நமக்கு கொடுக்கிறார் அப்படின்னா, மைக்குச்சி, அஜ்ஞானம் என்கின்ற இருளான கண்ணை ஞானம் என்கின்ற மைக்குச்சியை கொண்டு திறப்பவர் எவரோ அவரே ஆச்சாரியன். அப்படிப்பட்ட அந்த சத்தான ஆச்சாரியனை நான் நமஸ்கரிக்கின்றேன் அப்படின்னு இந்த இடத்திலே காட்டுறார். அஜ்ஞானத்தை கழிப்பவர் எவரோ அவரே ஆச்சாரியனான குரு அப்படிங்கிறத முதல் ஸ்லோகத்திலே காட்டி, அந்த இருளை ஞானம் என்கின்ற மை குச்சியை கொண்டு நமக்கு இந்த கண்ணை திறக்கும்படிக்கு செய்கின்றார். அப்படிப்பட்ட சத்குரு, சத்குருனா ஞானமும் அனுஷ்டானமும் பரிசுத்தமாக கொண்டிருப்பவனான ஆச்சாரியன். ஞானம் இருக்கு, ஆனா அனுஷ்டானம் இல்லைன்னா அந்த குருவை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆக ஞானமும் அனுஷ்டானமும் நன்னாகவே உடையனான குரு, அப்படிப்பட்ட குரு சத்குரு, சத் குணத்தையே கொண்டிருக்கக்கூடிய குரு, சத்குணத்தையே சத்குணமே மேலோங்கி இருக்கக்கூடியதான குரு. அப்படிப்பட்ட குருவை நான் நமஸ்கரிக்கின்றேன், நான் பஜிக்கின்றேன், நான் ஸ்மரிக்கின்றேன் அப்படின்னு சொல்லிக்கொண்டே வரார். அதுக்கும் மேலே மருத்துவனாய் நின்ன மாமணி வண்ணா மருந்தும் பொருளும் அப்படின்னு எம்பெருமானைத்தான் சொல்றார்கள் ஆழ்வார்கள் தங்களுடைய ஸ்ரீ சுக்திகளிலே. ஆனால் இங்கே சரமகுரு நிர்ணயத்திலே எறும்பியப்பா அந்த மருந்தாய் நிற்கக்கூடியவன் ஆச்சாரியன்தான் என்று மிக அழகாக காட்டுகின்றார். அப்ப அஜ்ஞான இருளாலே குருடனா இருப்பவனுக்கு, குருடா இருக்கான், அவனுக்கு இந்த ஞானம் என்கின்ற மைக்குச்சியை கொண்டு அந்த ஞான கண்ணை திறக்கின்றார். அப்படிப்பட்ட சத்குருக்கு நமஸ்காரம்னு சொல்லிவிட்டார். ஆக சதாச்சாரியனுடைய திருவடிகளை தவிர இவனுக்கு வேறு ஒரு பிஷக்கு இல்லை அப்படிங்கறது தான் இங்கே ஔஷதம் குரோஹோ அப்படின்னு காட்டுறார். எப்படி அஜ்ஞானம் அப்படிங்கிற நோயை போக்கடிக்கிறதுனாலே ஆச்சாரியனே மேலான மருந்தாக நான் நினைக்கின்றேன் அப்படிங்கிறதையும் இங்கே காட்டுறார். அஜ்ஞானம்ங்கிற நோய் பீடித்திருக்கு. பல நோய் உண்டு, தேக சம்பந்த நோய், மன நோய், தீராத நோய், கர்மமடியாக வந்த நோய் என்று இப்படி பல படியாக நோய்களை எல்லாம் நமக்கு காட்டி கொடுக்கிறார்கள் ஆழ்வார்கள். அதை தாண்டி அஜ்ஞானம்ங்கிறதே நோய். அந்த நோயாலே பல பிறவிகளாலே நான் பீடிக்கப்பட்டிருக்கின்றேனே, அந்த நோயை போக்குபவர் எவரோ அவரே ஆச்சாரியன் ஆகின்றார். அப்படிப்பட்ட ஆச்சாரியனை நான் மருந்தாக நினைக்கின்றேன். ஔஷதம் சத்குரோஹோ அப்படின்னு மிக அழகா காட்டார் இந்த இடத்துல. அப்படி இந்த சரம குரு நிர்ணயம்னா சரமமான குரு யார் அப்படின்னு அஸ்மத் குரு விலிருந்து ஆரம்பித்து எம்பெருமானார் Krupa மாத்திர பிரசன்ன ஆச்சாரியரான எம்பெருமானாரே ஆவார் அப்படிங்கிறத இங்க நிர்ணயம் பண்றார். சர்வ உத்தாரக ஆச்சாரியரான எம்பெருமானை தவிர வேறு ஒருவரே கிடையாது. சத்தியம் சத்தியம் புனஃசத்தியம் எதிராஜோ ஜெகத்குருஹு அப்படின்னு அறுதியிட்டு சொல்றார். சத்தியம் சத்தியம் சத்தியம், நான் மறுபடியும் சத்தியமிட்டு சொல்கின்றேன், எம்பெருமானாரை தவிர வேறு ஒருவர் ஜகத்துக்கே குரு. குருங்கிற சப்தம் அர்த்தம் யாருக்கு மிக பொருத்தமாக இருக்கும்னு கேட்டா எம்பெருமானாருக்கே பொருந்தும் அப்படிங்கிறதை இங்கே அறுதியிட்டு சொல்றார். ஔஷதம் பரமம் மன்யே குரோர் ஞானவாரகாத், ஞானத்தை போக்கக்கூடியவனான மருந்தாய் நிற்கக்கூடியவனான ஆச்சாரியன் அப்படின்னு ஆச்சாரியனுடைய பெருமை, குரு அப்படிங்கிற சப்தத்துக்கு பெருமையை எல்லாம் சொல்லி இந்த சப்தம் யாருக்கு பொருந்தும் அப்படின்னு கேட்டால் எம் ஆச்சாரியரான சுவாமி மணவாள மாமுனிகள் காட்டிக் கொடுத்த சுவாமி எம்பெருமானாரே ஆவார். மற்ற ஆச்சாரியர்களுக்கெல்லாம் ஏற்றம் இல்லையான்னா எம்பெருமானார் சம்பந்தத்தாலே அவர்களுக்கு வந்த ஏற்றமே தவிர தனியாக வேறு ஒன்று ஏற்றம் இல்லை அப்படிங்கிறதையும் இங்கே நிர்ணயம் பண்றார். பல கிரந்தங்கள் உண்டு. சரமோபாய நிர்ணயம் அப்படிங்கிற கிரந்தம் உண்டு. அதிலேயும் சுவாமி எம்பெருமானாரே நமக்கு சர்வ உத்தாரகம் அப்படிங்கிறதையும் நிர்ணயித்திருக்கிறார்கள் பூர்வர்கள். அதே போல இந்த சரம குரு நிர்ணயம் அப்படிங்கிற கிரந்தத்திலே குருங்கிற சப்தத்துக்கு அந்தகாரஸ்ய திமிராந்தான், அந்தகாரத்தை போக்குபவனான ஆச்சாரியன் அவரே நமக்கு குருவானவர். குரு அவரே நமக்கு நோய் தீர்க்கும், அஞ்ஞானம்ங்கிற நோய் தீர்க்கும் மருந்தும் ஆனவர் அப்படிங்கிறத மிக அழகாக இன்று அனுபவித்தோம். அப்படிப்பட்ட குருவான ஆச்சாரியர் நம்முடைய அஜ்ஞான இருள் போக்கி ஞானத்தை கொடுத்து எம்பெருமானனுடைய திருவடிகளிலே சேரும்படிக்கு நமக்கு அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று அவரவர் அஸ்மத் ஆச்சாரியன் திருவடிகளிலே நாம் நித்தியம் பிரார்த்தித்திருப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.